கொஞ்சம் வச்சு
பாசி தம்பி வாங்க வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஜானம்மா லைவ்ல சொன்னீங்க, என்ன பண்ணுச்சு 2 நாளா? சாப்பிட்டீங்களா தம்பி? மதுரை மேலூர்ல இருந்து நம்மளுடைய பாசி தம்பி நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
இங்கே
பார்த்தேன் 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 பார்த்தேன்.
மதுரை மத்திய சிறையில் உதவி ஜெயிலராக பாலகுருசாமி என்பவர் பணிபுரிந்து வருகிறார். மத்திய சிறையில் சிறைவாசியாக இருந்து விடுதலை செய்யப்பட்ட ஒருவர் பைபாஸ் சாலை பகுதியில் உணவகம் வைத்து நடத்தி வரவே அங்கு சென்று சாப்பிடுவதை வழக்கமாக கொண்டுள்ளார் பாலகுருசாமி.
Bakkiyam creation channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். கிறிஸ்துமஸ் எங்களுக்கெல்லாம் என்ன தரப்போறீங்க? என்ன வேணும் தம்பி உங்களுக்கு? கேக்கு தான் தருவாங்க. கேக் தரேன் வாங்க. இல்லை நான் அனுப்பி வைக்கிறேன். இப்போ சுதாமா வருவாங்க. நான் 9 மணிக்கு இல்லை, நான் தான் முதல் லைக். அப்படிங்களாம்மா? நம்ம தம்பி பாசி தம்பி வந்தாங்களே.
அங்கிருந்து பள்ளிச் சிறுமியிடம் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது திடீரென அங்கு வந்த சிறுமியின் தாய் ஜெயிலர் தன் மகளிடம் பாலியல் ரீதியான சீண்டலில் ஈடுபட முயன்றதாக கூறி முறியடித்துள்ளார்.
ஓ சரிம்மா சரிம்மா. பாசி தம்பி வந்திருக்காங்க பாருங்க. இன்னைக்கு வந்து என்ன?
மதுரை மத்திய சிறையில் பணிபுரியும் உதவி ஜெயிலரை பெண் ஒருவர் வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது.
அக்கா நான் தான் கேக்கு தரேன்னு சொன்னேன் நான் சுதாமா.
மத்திய சிறையில் உதவி ஜெயிலராக
அது உங்களுக்கா என்ன கேட்குறாங்கன்னு தெரியல. வணக்கம் அண்ணா, நெட் சரியா உங்களுக்கு கிடைக்கலையா சகோதரிங்கிறாங்க. ஆமாண்ணா ஆமாண்ணா, லீவில் பிள்ளைங்க வீட்டில் இருந்துச்சா நெட்டை முடிச்சு விட்டுருச்சு. அப்புறம் இப்போ தான் போட சொன்னேன், போட்டு விட்டாங்க. சாப்பிட்டீங்களா அண்ணா? வாணியம்பாடியிலேருந்து நம்ம குமார் அண்ணா நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம மதுரை மேலூர்லேருந்து நம்ம பாசி தம்பி நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுறாங்க. நம்ம செம்பருத்தி சிஸ்டர் சுதா சிஸ்டர் வந்து சென்னை போரூர்லேருந்து நம்ம லைவ் சப்போர்ட் பண்ணுறாங்க. வணக்கம், எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
சமூகத்தை சேர்ந்த அந்த குழந்தைங்க
பாசித் தம்பி, அம்மா முதலிலேயே லைவ் போட்டாங்க, அப்பத்தான் நான் முதல் லைக். ஆமா போட்டேன். ஒரு 2 கமாண்ட் வந்துச்சு, அப்படியே வட்டம் போடுது. வட்டம் போட்டு வந்து நின்றுச்சு. நெட்டு இல்லைன்ட்டு சரி போய் போடுவோன்ட்டு அப்புறம் இப்போதான் போட்டேன். என்ன தம்பி நீங்க சொன்ன அட்ரஸுக்கு இனிப்பு சிக்கன் அனுப்பி வச்சேன், வந்ததா? சுதா சிஸ்டர், குமாரண்ணா வந்துட்டாங்க. பாசித் தம்பி, நம்ம சுதா சிஸ்டர் வந்து உங்க அட்ரஸுக்கு தான் அனுப்பி வச்சிருக்காங்க. நீங்க அமெரிக்கா அட்ரஸ்ல சொன்னீங்க. வணக்கம் குமார் அண்ணா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம ஜோதி சகோதரி இன்னும் வரல போல. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா சகோதரின்னு கேட்குறாங்க நம்ம குமார் அண்ணா. எல்லாரும் சாப்பிட்டீங்களாம்மா? பாசித் தம்பி சாப்பிட்டீங்களா? Bakkiyam creation channel லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஜோதி சிஸ்டர் வருவாங்க வருவாங்க வருவாங்க. நிறையா கெஸ்ட்டு அவங்க வீட்டில் இருக்காங்களாம், அதனால கொஞ்சம் வேலை அதிகம் ஜோதிமாவுக்கு. வருவாங்க. பாசித் சொல்கிறாங்க, வந்துரும் அக்கா, வந்த உடனே சொல்கிறேன். லைக் நான் தான் லைக் வேணும்னு வாங்க, பாதி பாதியாக எடுத்துப்போம். தம்பி, அதான் சுதா சிஸ்டர் சொல்லிட்டாங்கல்ல, நான் ஒரு கரெக்டாக 9:05க்கெலாம் லைவை ஸ்டார்ட் பண்ணேன் தம்பி. பாசித் தம்பி, அது அப்படியே சுற்றிருச்சு. 2 கமாண்ட் தான் வந்துச்சு. நம்ம வாணியம்பாடியிலேருந்து நம்ம குமார் அண்ணா ஒரு கமாண்ட் கொடுத்தாங்க, சுதா சிஸ்டர் வந்து 2 கமாண்ட் கொடுத்தாங்க. கொடுத்தோடனே சர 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 சரன்னு சுற்றி டக்குன்னு ஆஃப் ஆயிடுச்சு. சரி போ, நெட்டு சுத்தமாக இல்லைன்ட்டு அப்புறம் இப்போ போட்டேன். அதில் தான் அவங்க ஃபஸ்ட் லைக்குன்னு சொன்னாங்க. நீங்கள் போட்ட லைக்கில் அவங்க நீங்கள் தான் தம்பி ஃபஸ்ட் லைக். சரிங்க தம்பி, நீங்கள் தான் முதல் லைக்கு. பார்த்தீங்களா, நம்ம பிள்ளைங்களாம் வந்து ஒத்துக்குவாங்க. உண்மைனா உடனே ஒத்துக்குவாங்க. ஃபர்ஸ்ட்ல போன இதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷத்துக்கு போட்டதுல தான் 3 நிமிஷம் தான் அது ஓடிச்சு, அப்படியே நின்றுச்சு. அதில் தான் நம்ம பார்ப்போம் ஃபர்ஸ்ட் லைக். வணக்கம் வணக்கம் தம்பி, சாப்பிட்டாச்சா? நீங்கள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொன்னீங்களே, அந்த ஜான்வண்ணி லைவ்ல பார்த்தேன். என்ன செஞ்சிச்சு உங்களுக்கு? இல்லைக்கா நீங்கள் வச்சுக்கோங்க, அக்காவுக்குத்தான் முதல் மரியாதை. அச்சோ சுதாமா, நீங்களே முதல் லைக்கா வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் முதல் மரியாதைன்னு நம்ம தம்பி சொல்கிறாங்க. இப்போ யார் லைவ் போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உடனே போக மாட்டேங்குதுன்னு நான் 3-4 நாளாக எனக்கெல்லாம் குமார் ஜானு லைவு வரல. நானாக சேனலுக்குள்ளே போய் பார்த்து அதுக்கப்புறம் எடுத்தேன். இதுதான் எங்கள் தம்பியின் தங்க மனசு. வச்சு பாசி தம்பி, தங்க மனசா நீங்க? குமாரண்ணா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? குட் நைட் அம்மான்னு சொல்கிறாங்க. குட் நைட் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. Good night, good night. சாப்பிட்டீங்களா? நம்ம லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பிரதரா சிஸ்டரான்னு தெரியல. Good night, good night. நான் தங்கமான பையன் அப்படின்னு சொல்ல எங்க அக்கா இருக்காங்க பாருங்க. ஆமா தம்பி, நம்ம சுதா சிஸ்டர் வந்து நீங்க தங்கமான பிள்ளைன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. குட் நைட் அம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா?
பரிசீலித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. ஆனால் புதிய
ஹாய் ஜோதிமா, பெங்களூர்ல இருந்து நம்ம ஜோதிமா சிஸ்டர் வந்திருக்காங்க. வணக்கம் அக்கா சொல்றாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம குமார் அண்ணா இப்பதான் கேட்டாங்க, எங்க நம்ம ஜோதிமாவை காணோம் அப்படின்னு கேட்டாங்க. தம்பி என்னாச்சு, உடம்பு சரியில்லையா? நீங்க சொல்லிட்டு இருந்தப்ப என்னால் கேட்க முடியலை. ஏன் 2 நாளாக லைவ் போடலை? பாசிக் தம்பி கேட்குறாங்க. அக்கா சொன்னதை நான் நம்பலை, ரொம்ப தங்கப்பிள்ளையாகிட்டேன் அப்படிங்கிறாங்க நம்ம பாசிக்கு. லைக்குடன்னு சொல்கிறாங்க நம்ம ஜோதி சிஸ்டர். வணக்கம் ஜோதிமா, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம சுதா சிஸ்டர். இப்போதான் ஜோதி சிஸ்டர் உங்களை கேட்டாங்க, குமார் அண்ணா வந்து கேட்டாங்க, எங்கே ஜோதி சிஸ்டர் காணோம் அப்படின்னாங்க. வருவாங்க அப்படின்னு சொன்னேன் நான். வருவாங்க, நம்ம சிஸ்டர் வந்து வருவாங்க அப்படின்னு சொன்னேன். குமார் அண்ணா அந்த வந்துட்டாங்க பாருங்க. இந்த லைவ் மூலம் என்ன செய்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா சகோதரிங்கிறாங்க. யார்கிட்ட குமாரண்ணா, யார்கிட்ட கேட்குறீங்க? லைவ் மூலம் என்ன செய்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா சகோதரி? நீ என்கிட்ட கேட்குறீங்களா? நம்ம ஜோதி சிஸ்டர் வந்துட்டாங்க பாருங்க. பாசித் சொல்றாங்க, ஆமா அக்கா, அதை விடுங்க அக்கா, நியாயப்படுத்தாதீங்க அக்கா, அது சரி சரியாயிருச்சு. லைவ் 2-3 நாளா போட்டுருவேன், 2-3 நாளில் போட்டுருவேன், பொறுமை பொறுமைங்கிறாங்க. பொறுமையாக இருங்க, நான் 2-3 நாளில் லைவ் போட்டுருவேன்னு நம்ம பாசித் தம்பி சொல்கிறாங்க. சுதா சிஸ்டர்கிட்டையும் சொல்கிறாங்க, ஜோதி சிஸ்டர்கிட்டையும் சொல்கிறாங்க, என்கிட்டையும் சொல்கிறாங்க பாசித் தம்பி. ஜோதிமா நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஜோதி உமாபதி அம்மா வணக்கம் அப்படிங்கிறாங்க.